ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. மனுகுல மகீபால வியானம்ரமௌலி பரம்பரா மணிமகரியாரோச்சிகி மீராஜிதாங்கிரி சரோருகா ஸ்வயமத விவோ ஸ்வயன ஸ்ரீரங்கதாமினி மைதிலி ரமண பகுஷாத் ஸ்வாதகானி ஆராதனானி அதிலங்கிதகா நிகமகல்பதரோ கலிதம்பலம் சுகமுகாதமிருதத்ரவ சம்யுதம் விபத பாகவத ரசமாலயம் பூரகோ ரசிகாகா பூவிபாகாகா. நமஸ்காரம். கண்ணாடி வளையலும் பொன்னான வாழ்வும். காலம் காலமாகவே வளையல் அணிந்து கொண்டுதான் பெண்கள் இருப்பது வழக்கம். சுமங்கலி பெண்களுக்கு முக்கியமானதாகிறது. வளையல்கள் அணியாமல் இருப்பது அமங்கலம் என்றும் கூறப்படுகிறது. இருந்தாலும் கண்ணாடி வளையல்களுக்கென்று தனிச்சிறப்பு இருக்கிறது. இது மகாலட்சுமியின் மகாலட்சுமியின் அம்சமாகவே பார்க்கப்படுகிறது. இதில் வரும் ஒளியானது வீட்டில் நம் வீட்டிற்குள்ள நேர்மறை ஆற்றலை கொடுக்கும். பெண்கள் கண் கண்ணாடி வளையல்களை அணியும் போது செயற்கையான ஒளிகள் நம்ம வீட்டுக்கு தேவைப்படாது. கண்ணாடி வளையல்களில் வரக்கூடிய ஒளி வந்து நல்ல மங்களமான ஒளியாக இருக்கும். செயற்கையான ஒளிகள் தேவைப்படாது. கர்ப்ப காலங்களில் வளைகாப்பு என்று நடத்தப்படும் நிகழ்வுகளில் பெண்களுக்கு கருவில் உள்ள குழந்தைக்கும் பெண்களுக்கும் கண்ணாடி வளையல் வளைகாப்பு, அதுக்கு தான் அது வளைகாப்புன்னே பேர் வந்திருக்கு. பெண்களுக்கு பாதுகாப்பு, குழந்தைகளுக்கு கருவில் இருக்கும் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு. அதற்காகத்தான் இந்த விழா நடத்தப்படுகிறது. இதன் மூலமாகவே வளைகாப்பு என்கிற பெயரும் வந்தது. கண்ணாடி வளையல்களிலிருந்து வரும் சத்தம் குழந்தைகளுக்கு நேர்மறை ஆற்றலை உண்டாக்கி தீய சக்திகள் அண்டாமல் காக்கிறது. கண் திருஷ்டி கோளாறுகள் போக்கி மகாலட்சுமி அம்சத்தை ஏற்படுத்தும். உடைந்த கண்ணாடி வளையல்களை அணியக்கூடாது. நம் வீட்டில் எந்த ஒரு உடைந்த எந்த ஒரு பொருள் கண்ணாடி பொருள் உடைந்தாலும் அதை வைத்து கொள்ளக்கூடாது. ஏதாவது ஒரு கண்ணாடி பொருள் உடைந்தால் அது நமக்கு ஏற்படக்கூடிய சிரமத்தை அந்த கண்ணாடி வாங்கி கொள்கிறது என்கிற அளவில் இதை புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணாடி வளையல்களை புறக்கணிக்காமல் அதை அணிந்து மகாலட்சுமியின் பரிபூர்ண அருளுக்கு பாத்திர பூதர்களாக விளங்குவோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.